சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் உற்சாகமான மற்றும் சாதகமானதாக இருக்கும். அவர்கள் மனதில் புதுப்பித்த உற்சாகம் பெருகும். இதனால் எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலுடன் மேற்கொள்வார்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதால் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். எதையும் பயமின்றி முன்னேறுவதால் நல்ல முடிவுகளுக்கு வழிவகுக்கும். தெய்வப் பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாம் அல்லது பக்தியில் அதிக கவனம் செலுத்தலாம். இது மனநிம்மதி அளிக்கும். குடும்பத்திலும் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி பெருகும். பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். உறவினர்கள் தரப்பில், குறிப்பாக தாய்மாமன் வழியில் சிலருக்கு ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சிலர் வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறலாம். இது தொழில், வேலை, கல்வி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். வெளிநாட்டில் உள்ள உறவினர்களிடமிருந்து மகிழ்ச்சியான தகவல் வரும் வாய்ப்பும் உள்ளது. அலுவலகத்தில் கடமைகளின் காரணமாக சிலருக்கு வெளிநாட்டிற்கோ அல்லது வெளி மாவட்டத்திற்கோ பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். இது அவர்கள் பணியில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறும். லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேரும் வாய்ப்பு உண்டு. இது வருவாயை அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராமல் வருமானம் கிடைக்கலாம். இது அவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறப்பான அனுசரணை இருக்கும். இது மனநிலையை நிலையாக வைத்திருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழியிலிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தாய் தரப்பில் இருந்த குழப்பங்கள் தீரும். நம்பிக்கையை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் நல்ல புரிதல் காணப்படும். ஒட்டுமொத்தமாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சிறப்பாக அமையும். முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழில் மற்றும் பணியில் முன்னேற்றம் கிடைக்கும். பயணங்கள் நன்மை தரும்.